இப்போ நம்ம வந்து போட்டிங் போக போகிறோம். போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தனியாக டிக்கெட் வாங்கிக்கணும். நம்ம போட்டிங் நாமளே தான் பெடல் பண்ணணும். இங்கேருந்து அந்த இடத்துல ஆரம்பித்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போய்ட்டு வரலாம். நாமளே தான் பெடல் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிட்டு போகணும். ஸோ நம்ம போட்டிங் போக போகிறோம். ஸோ இடம் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது. போட்டிங் போகிற ஒவ்வொரு அனுபவம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த படகு இல்லத்துக்கு வந்தீங்கன்னாக்கா கொல்லிமலையில் படகு இல்லத்துக்கு வந்துட்டு நீங்களும் போட்டிங் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நல்லா கிளைமேட் நல்லா அற்புதமாக இருக்குது. போட்டிங் போகிற அனுபவம் தனியாக இருக்குது, ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது. இந்த கிளைமேட்டில் ஜில்னஸ் கிளைமேட்டில் நம்ம போட்டிங் போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. மழை மறுபடியும் ஒரு நேரம் மழை பெய்யாமல் இப்போ மழை இந்த சில்னஸ் கிளைமேட்டில் மழையும் பேஞ்சு போட்டிங் போனால் எவ்வளோ அற்புதமாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம படகு இல்லத்துக்கு வந்தோம். படகு போட்டிங் எல்லாம் போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஒரு டிக்கெட் வாங்கிட்டு நம்ம போக போகிறோம். இங்கே ரிசார்ட் இருக்குது, தங்கி கூட நம்ம படகுலத்தில் இது பண்ணலாம். ரிசார்ட்டு தங்குறதுக்கு இது நீங்கள் போயிட்டு நைட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லி தெரில. ரிசார்ட் நம்ம தங்கி கூட இங்கே வந்து போட்டிங் போய்க்கலாம். கார் பார்க்கிங்கோட எல்லா ஆப்ஷன் இருக்குது. சாப்பிட்றது இங்கே சாப்பிட்டு ஸ்டே பண்ணி கூட நம்ம இதை என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ போட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ பாருங்கள். நீங்களும் போட்டிங் வந்தீங்கன்னா பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டிங் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். போட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அனுபவமாக இருக்குது. எல்லோரும் போட்டிங் அற்புதமாக போயிட்டுருக்காங்க. இப்போ போட்டிங் டிக்கெட் எடுக்க போகிறோம் நாங்கள். டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் உங்களுக்கு அடுத்தது எப்படி எவ்வளோ டிக்கெட்டுக்குன்னு நான் உங்களுக்கு அடுத்த செக்ஷனில் சொல்கிறேன். ஸோ இடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக நேச்சுரலாக அவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ சூப்பராக என்ன நேச்சுரலாக இருக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மலை, சுற்றிலும் பார்த்தீங்கன்னா காடு, தோட்டம், இயற்கை ஜில்னஸ்ஸு எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ வாக்கிங் போகிறதுக்கு நல்ல ஒரு அனுபவமாகவும் இருக்குது. இப்போ நம்ம டிக்கெட் வாங்குற இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். டிக்கெட் வாங்கிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 500 மீட்டர் வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 மீட்டர் வரைக்கும் நம்ம போட்டிங் போகலான்னு சொல்லிக்கிறாங்க. எவ்வளோ நேரம் போட்டிங் அளவோட நம்ம பெரிய போகிற வரைக்கும் போகலாமா, எவ்வளோ நேரம் போகலாங்கன்னு நான் உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. போட்டிங் எவ்வளோ நேரம் அளவோடன்னு தெரியல. ஆனால் 5 o'clock close பண்ணிடுவாங்க இந்த இடம் போட்டிங். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா செம்மேடு போயிட்டு போட்டிங் இடத்துக்கு 5 மணிக்குள்ளே நீங்கள் ஒரு 4 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா ஒரு 1 hour enjoy பண்ணிட்டு போகலாம். 5 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ போட்டிங் இடத்துக்கு டிக்கெட் வாங்குற இடத்துக்கு நம்ம வந்துருக்கோம்.
அப்படியே இது இருக்கு.
அது தண்ணி நிறைய வந்தால் பூந்தணும்ல, அதுக்காக.
லைஃப் ஜாக்கெட்டு தண்ணி இதுன்னா நீச்சல் தெரியாதவங்க இது யூஸ் பண்ணி போட்டுக்குவாங்க, அதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ அடுத்த போட் வந்தால் தான் நம்ம அடுத்தது அவங்களுக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
4 போட் 3 போட்டு தான் இருக்குது.
எவ்வளோ நேரம் டைமுங்க?
ஆ 5 நிமிஷங்களா?
எவ்வளோ நேரம் டைமு போட்டிங்? 5 நிமிஷம் தான். சின்னவங்களுக்கு எவ்வளோ டிக்கெட்டு, பெரியவங்களுக்கு எவ்வளோ?
எல்லாருக்கும் 40 ரூபா போடுங்க.
எல்லாமே 40 ரூபா தான்.
ஐயா 1/4 மணி நேரம் டைமு, 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். பெடல் நீங்கள் பண்ணிக்கிறதுனால சின்ன குழந்தைங்களுக்கு டிக்கெட் இல்லைங்கய்யா.
ஓஹோ, சின்ன குழந்தை டிக்கெட் இல்லை.
பெரியவங்க சின்ன குழந்தைங்களுக்கு டிக்கெட் இல்லை, பெரியவங்களுக்கு மட்டும் தான் டிக்கெட்.
சின்ன குழந்தை எத்தனை வயசு வரைக்கும் இல்லை டிக்கெட்டு?
நாங்கள் பார்த்தாவே சொல்லிடுவோம்.
சரி சரி. இந்த வயசு பையனுக்கு டிக்கெட் இருக்குங்களா?
எல்லாரும் 40 ரூபா தான்.
உண்டுங்களா?
ஆமாங்கய்யா.
ம். சென்னையெல்லாம் எப்பயும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். ஆ,
ஐயா கூட்டம் வந்தாலும் இந்த தண்ணியை பார்த்தாவே நிறைய பேர் போயிடுறாங்க.
போயிடுறாங்க, திருப்பி போயிடுறாங்க.
ஏன்னா இப்போ 2 நாள்
அதில் வந்து பஸ் நிறுத்திங்களா? போட்டிங் ஸ்டாப்னா பஸ் நிறுத்திடுவாங்களா?
நிப்பாட்டுவாங்க.
ம். எல்லா டூரிஸ்ட் பிளேஸ்க்கும் பஸ்ஸு நிற்கும், ஸ்டாப் இருக்குது.
நிற்கிங்கய்யா.
ஆனால் கரெக்டான டைமுக்கு நம்ம வரணும்.
அந்த டைம் இங்கெல்லாம் வந்து கிடைக்காது.
நம்ம நினச்ச நேரம் பஸ்ஸு கிடைக்காது.
இதெல்லாம் வந்து 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் கூட ஆகும் பஸ்ஸுக்காக.
வெயிட் பண்ணி பஸ்ஸுக்காக. ஆ, காரில் வர்றது பெஸ்ட்டு.
அதான் இங்கே பெட்டர்.
இல்லை பைக்கில் வந்துட்டால் ஏதாவது பெஸ்ட்டு. அந்த இடத்துக்கு சல்லுன்னு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இருக்குங்க தங்குறதெல்லாம் இருக்குங்களா?
இருக்குங்கய்யா.
அந்த முன்னால் இருக்குதுங்களா அங்கே?
ஐயா செம்மேட்டில்
இல்லை இங்கே படகு எல்லாத்துல இங்கே தங்கிக்கிற மாதிரி?
அதெல்லாம் இங்கே ஒரு ப்ரைவேட்டு ரிசார்ட்டு, அதெல்லாம் ஆன்லைன் புக்கிங்
ஆ, ஆன்லைனில் தான் புக்கிங். நம்ம வந்தாலும் அந்த புக்கிங் பண்ண இடம் கிடைக்காது மேக்ஸிமம்.
கிடைக்காதுங்கய்யா. செம்மேட்டில் அங்கே இருக்க ரூம் எல்லாமே அங்கே இருக்குது.
படகுலத்துக்கு வேணால் ஆன்லைனில் தான் நம்ம புக்கிங் பண்ணிக்கணும்.
இல்லை இந்த ரிசார்ட்டு வேணுங்கன்னா நீங்கள் ஆன்லைனில்
படகுல எது கேட்குறீங்க? தங்கறதுக்கா?
ஆ ஆ
தங்கறதுக்கு கவர்மெண்ட்ல எதுவுமே கிடையாது.
இங்கே
வாங்க, ரெசார்ட் இருக்குது இங்கே பக்கத்தில்.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
ஐயா செம்மேட்டில் இருக்குது.
அது ப்ரைவேட்டு.
ப்ரைவேட்டுங்களா? ஆனால் தங்கிக்கலாம் பணம் கொடுத்து.
அது ஆன்லைன் புக்கிங் தான்.
ஆன்லைன் தான், நேரில் வந்து புக்கிங் பண்ண முடியாது.
ஆஹா,
நீங்கள் செம்மேட்டில் அங்கே எல்லா இடமும் இந்த ஐயா கூட அங்கே ரூம் அங்கே
என்னது ரெசார்ட் இருக்குது என்ன
இருக்கு.
வச்சுருக்காங்க.
சக்கரப்பட்டி.
அந்த பெங்களூர்லேருந்து வருவாங்கள்ல, அவங்க எப்பயுமே ரெகுலராக வந்துட்டு இருப்பாங்களே.
ஆமாங்க ஐயா.
பெங்களூர்லேருந்து வரவங்க வராங்க. ஆனால் இப்போ இந்த சீசன் வந்து
அது ரெகுலர்.
மழை இல்லாதனால
வந்தவங்கெல்லாம் வெயில் வெயில்னு சொல்லி போய் சொல்லி அட கொல்லிமலை போனால் வெயில் அப்படின்னு மைண்ட் செட் ஆயிடுச்சு.
ம். தண்ணியே இல்லைன்னு சொல்லி போட்டுருவாங்க. ஆ.
அதுவும் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுறாங்க.
ம்.
தண்ணி
ஸ்டேரிங்லாம் இல்லை, நாமளே கையில் துடுப்புலாம் இல்லை, அப்படியே நம்ம இருக்குங்களா நடுவில்?
கை ஸ்டேரிங் இருக்குது. அந்த குட்டி பாப்பா உட்கார்ற இடத்துல இருக்குது.
ஓஹோ, அந்த சென்டரில்.
அவர் கை வச்சிருக்காரு பாருங்க, அதான் கீரு. லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா ரைட்.
ஓ, கீர் இருக்குங்களா அதில்?
கீரில் அதான் லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா ரைட்டு.
ஓ, அந்த இது ரைட் ரைட். ம். படகு இல்லம், கிள்ளனூர் ஊராட்சி. ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு வந்து 40 ரூபா சொல்கிறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஆவரேஜாக சின்ன குழந்தைங்களுக்கு டிக்கெட் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் போட்டிங்லாம் உக்காந்துட்டோம்.
இது என்னது?
நாங்கள் போட்டிங் போக போகிறோம்.
ஆனா இது என்னது?
போட்டிங் இறங்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் உட்காந்துட்டு இரு.
ரொம்ப லெஃப்ட் திருப்பலாம்ல?
ம், இப்போ வேணாம்.
லெஃப்ட் திருப்பலாம்ல?
நாங்கள் வந்து போட்டிங் இப்போ ரெடி ஆகிட்டோம்.
ஆனா பண்ண
நாங்கள் போட்டிங் போக போகிறோம்.
ஹாய் இதெல்லாம் காட்டு.
பெடல் பண்ண போகிறோம். நாங்கள் பெடல் பண்ணுறது எப்படின்னு
போலாமா?
இதில் ஒரு கால், இதில் ஒரு கால் வச்சுக்கணும் பெடலு.
பின்னாடி தள்ளி உட்காந்துக்கணும்.
ரேஷன் இங்கே இங்கே
இதுதான் அந்த கீரு.
பின்னாடி வா.
கீர் மீன்ஸ் இது வந்து ரைட் லெஃப்ட் ஸ்டேரிங்கு.
பின்னாடி வாங்க. ஆ ஆ
இதுதான் ஸ்டேரிங்கு.
இது ரைட் சைடு திருப்பினா ரைட் போவோம், லெஃப்ட் சைடு திருப்பினா லெஃப்ட்டில் போவோம்.
அதுல
லெஃப்ட்னா லெஃப்ட்டு,
இது ஸ்டேரிங்கு,
ஓகே ஓகே.
நேரம் பிடிச்சா நேரம்.
நேராக பிடிச்சா நேராக.
இது பெடலு.
ஓகே,
சைக்கிள் ஓட்டுற மாதிரி நம்ம பெடல் பண்ணிட்டு தான் நம்ம
சைக்கிள் ஓட்டுறோம் அதே தான்.
அதே மாதிரி.
போகணும்.
அப்படியே பேக் முடிச்சா பின்னாடி வரும்.
ஓ ஓ ஓ ஓகே.
நம்ம ஓரத்தில் மட்டும் போகாதீங்க, தண்ணி கம்மியாக இருக்குது.
ஆமா.
ம், இரு இரு இரு.
ஏ, நான் ஸ்டேரிங் பண்றேன்.
ம் ம் மிதிங்க, பெடல் போடுங்க. ம்,
இல்லடா போமா.
இரு இரு இரு. ஆ,
ஒன்றும் விடலையா அவரு?
இல்லை, இங்கே கொஞ்சம் இதாக இருக்குது, கல் மாதிரி இது.
தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால.
ஆ ஆ ஆ ம்,
போலாமா?
இப்படி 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 திருப்பு, இப்படி திருப்புடா.
ஓரம் போக வேணாம் நாங்கள்.
அப்படி அப்படி
ம், பெடல் போடுங்க.
ஓரம் தண்ணி கம்மியா இருக்குமாடா, நேரம் மெதுவாக போகும்.
அதாவது ரைட்னா ரைட்டு, லெஃப்ட்னா லெஃப்ட், அவ்வளோதான்.
ஓ, ஆப்போசிட்டுங்களா?
ஆ ஆஹா, அப்படியே நேரு நேருக்கு நேர். ஆ
நேராக போனால் நேராக போயிட்டு
ஆ, பாம்பெல்லாம் இருக்குங்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து. பாம்பெல்லாம் இருக்குங்கிறாங்க.
எங்க இருக்கு பாம்பு?
தண்ணிக்குள்ளே இருக்குன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் எப்படி தெரியுது அவங்களுக்கு?
போட்டிங் போகிறோம். இதை ஸ்டேரிங் கண்ட்ரோலு. ரைட் சைடுனா ரைட் சைடு திரும்ப, லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு திரும்புறது.
அந்த ஒயிட் கலர் தான் காட்டுது.
இப்படி இழுத்தா அப்படி போகுது, அப்படி இழுத்தா அப்படி போகுது.
அப்புறம் இப்படி திரும்ப, இப்படி ரொம்ப ஓரமாக இப்படி கொஞ்சம் தள்ளி வா.
சுத்திட்டு போவோமா?
சுற்றி வேணாங்க இப்போ, அது வேண்டாம்.
ஆ,
அது தண்ணிலாம் இருக்காதுன்னாங்க. இந்த வழியா சுற்றி போவோமா அப்படின்னு.
அவங்கள்ட்ட கேட்டால் தெரியுது.
அதான் அப்படிதான் போறேன்.
கால் மணி நேரமா டைமு? எவ்வளோ நேரம்? கால் மணி நேரங்களா ஒருத்தர்.
கால் மணி நேரம்.
ஆ, டைம் நேரம் பாருங்க மாமா.
அது ஒரு நிமிஷம் லேட்டாக கூட வரலான்னாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் பார்த்தா தான் அர்த்தமாக அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். இப்போ என்ன டைம் பாருங்க.
4:05 இல்லை.
4:05ங்களா?
ஆ
4:20 போனோம்.
அப்ப ஸ்டேரிங் ஏன் நான் வந்துட்டேன்.
ஆ
அப்புறம் பெடலிங்க பெடலிங்
ஆ பெடலிங்கில் அது கொஞ்சம் அதிகமாக பண்ண வேண்டியது.
நல்ல ஒரு அனுபவம்.
எனக்கு இப்பயே கால் வலிக்குதுடா,
நம்ம வந்து இப்போ வந்து போட்டிங் போயிட்டுருக்குறோம். நல்லா ஃபாஸ்ட்டாக மிதிச்சா ஃபாஸ்ட்டாக போவோம்.
கால் வலிக்குது.
மெதுவாக மெதுவாக.
இப்படி எப்படியோ ஆவரேஜாக மெதுவாக போயிட்டு வந்து அப்படியே ரொம்ப போகிறோம். இப்படி கொஞ்சம் தள்ளி வா. அதில் போய் இடிச்சிட போகுது. இப்படி எப்படி போ,
அந்த சைடு திருப்பினா அந்த சைடு போகுது.
எந்த சைடு திருப்புறீங்களோ அந்த சைடு.
திருப்பிங்க வண்டிய.
இதே இப்படி போ, இப்படி வா.
அப்படியா?
ம்,
அது மேலே இடிச்சிடாதீங்க.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
இதில் பிரேக் வேறு இல்லை வேறு.
ரிவர்ஸ் அடிக்கணும்.
பெடல் பண்ணுறது கம்மி பண்ணால் வச்சு பண்ணிக்குது.
ரிவர்ஸ் அடிச்சா அது பின்னாடி போகுது.
போலாம்.
ம். ரிவர்ஸ் அடிச்சா ரிவர்ஸில் போகும்.
அங்கே போயிட்டு ரிவர்ஸில் வருவோமா நம்ம?
ரிவர்ஸில் வேணாம், போய் சுற்றிட்டு வாங்க.
அந்த இடத்துல பாறை இருக்கும் போது அந்த இடத்துல தான், அங்கே போயிட வேணாம், அப்படியே திருப்பிக்கலாம்.
நடுவில் போங்க. பாம்பு பாம்பு இருக்கும்.
ஏய் ஆமாம், எங்கடா பாம்பு?
இதா எட்டிட்டு பார்க்கலாம்.
எங்க?
அது பாம்பு இல்லைடா, குச்சிடா.
சரி, அது ஏன் இது பண்ணுறாங்க அவங்க?
பாம்பா? நம்மளே பயப்படுத்தி விட்ருவாங்களா?
அது வந்து கொத்த போகுது.
எங்க இருக்குது?
பாம்பு இல்லை, குச்சியாக இருக்குது.
இங்கே இருக்குதான். இல்லை இல்லை, அங்கே ஏதோ இருக்குது.
பாம்பா?
எங்க? அங்கனா
கேட்டுருக்குது அது.
தெரியலடா, அவங்க தாண்டா பார்த்துட்டு இருக்காங்க.
புல்லுக்குள்ள இருக்குதுன்னு.
நீ இப்படி திருப்புங்க.
பார்த்துட்டு பயந்து ஓடு.
நீங்க இப்படி திருப்பி ஓட்டுரு ரேஷன்.
அப்படி போயிட்டு வருவோம்.
ஆ அப்படி போயிட்டு வரலாம். இங்கேயே சுற்றிட்டு இருந்தா என்ன பண்ணுறோம்?
ஏன் சீண்டிட்டு இருக்கிறாங்க அப்புறம்?
சும்மா இந்த பாம்பு நோன்னா அப்புறம் மேலே வந்து உடச்சுன்னா அவ்வளோ குதில குதிக்க வேண்டியதான்.
அதாவது வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. பாம்பை சீண்டாதீர்கள் அப்படின்னு.
போட்டிருக்கா?
நீங்க சொல்லுங்க, வீடியோ எடுத்து.
பாம்பு வந்து சீண்டாது இருக்காது. பாம்பு வந்தால் விட்டுருங்க, பாம்பை வறுத்து சாப்பிட்றலாம்.
இப்போ திருப்பி ஓட்டுங்க. ஆ, அங்கெல்லாம் கல்லு மேலாம் ஏறி இருக்காங்க. சென்டர்லேயே ஓட்டுங்க கணேஷ்.
இல்லை ஓரமாக தான் மாமா கல் இருக்குது நாங்கள், அதை அப்படியே திருப்பிக்கலாம்.
இல்லை, அங்கே அந்த கல்லுல.
அதில்
அங்க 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 சுத்த வேண்டாம், இங்கே சுத்தி திருப்புங்க. அங்கேயும் போக வேணாம், அங்கேயும் இருக்கும். கார்னர் போவாங்க.
அங்கதான் பாம்பு. பாம்பு கிட்ட ஏன் போறாங்க? அதான் அது குச்சி.
அது குச்சி கணேஷ், பட் ஆனால் அது
ஸ்லோவாடு.
எங்க இருக்குது?
எங்க இருக்குன்னு தெரியல.
புல்லுக்குள்ள போயிடுச்சு.
அதான் சொன்னாங்க.
கார் எடுத்துட்டு வந்துட்டார் போல இருக்குங்க.
ஆ,
கார் எடுத்துட்டு வந்துட்டார் போல இருக்கு.
நீ இப்படி திருப்புங்களானே.
ஃபஸ்ட்டில் ஆறு குழால வேகமாக மட மடன்னு ஓட்டணும். இப்போ வந்து ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு வண்டி, ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. அதனால் வரவங்க ஃபஸ்ட்டு ஸ்லோவாக ஓட்டி பழகுங்க. ஆறு குழால வேகமாக ஓட்டினா எனர்ஜி போய் ரொம்ப ஸ்லோவாயிரும்.
அதுவா?
அது இல்லை.
ஏதோ கருப்பு கலர்ல
போட்டிங் போயிருது எப்படி இருக்குது ரேஷன்?
அது குச்சிடாது.
சொல்லு, எப்படி இருக்குது போட்டிங்கு?
நல்லா இருக்கு.
ஆ
இதுல பெடலிங் ரிவர்ஸ் எடுக்கும் போது பேக் போகுது, ஃப்ரண்ட் புஷ் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு ஓகே.
ஆ
இந்த ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா ஏதோ கியர் மாதிரி இருக்கு.
போட்டிங் கியர் மாதிரி இருக்குது. ரொம்ப வேகமாக போனால் மற்ற போட்டில் போய் இடிச்சிருவோம். அதனால் இதில் பிரேக்லாம் கிடையாதுங்க. நீங்கள் என்ன அப்படியே ரிவர்ஸ் பெடல் போட்டோன்னா அப்படியே நின்றுக்கும்.
யாரோ ஒருத்தர் இங்க ரெண்டு பாம்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க.
ரிவர்ஸ் போவோமா கொஞ்ச நேரம்? அண்ணா ரிவர்ஸ் போகலாமா?
கொஞ்ச நேரம் ரிவர்ஸ் போய் பாருங்க, போதான்னு பார்ப்போம்.
போவோம் போவோம்.
எதுக்கு ரிவர்ஸ் போகிற?
சும்மா
போதா?
ரிவர்ஸ் அமுத்தே முடியலண்ணா.
கஷ்டமா இருக்கா? இன்னொரு ரவுண்ட் வரலாம் போ.
எங்க?
இப்படி அப்படியே போய்ட்டு வரலாம் ரணேஷ்.
சரி வாங்க, நேராக போகலாம்.
இன்னொரு ரவுண்ட் வரலாம் போயிட்டு.
இந்த போட்டில் இன்ஜின், அந்த இன்ஜின் போர்டு தான் வச்சு சர்றா அடிக்கும் பைக் ஓட்டுற மாதிரி.
அது இங்கே தண்ணி என்ன பண்ணுவாங்க?
பாம்புனால தான் எல்லாம் கத்துனாங்க போல.
அப்படியா?
கத்து கத்துன்னு கத்துனாங்க.
அதுக்கா.
இப்போ ரைட் சைடு திரும்புற மாதிரி தான் அந்த ஸ்டேரிங் வந்து இந்த சைடு தள்ளணும். லெஃப்ட் சைடு திரும்ப தான் இது இந்த சைடு வந்துடணும். இது நம்ம ரைட் சைடு போகிறோம், அதனால் இப்படி திருப்பிக்கிறோம். இப்போ ரைட் சைடு ட்ரைவ் ஆகும்.
ம்.
சரிங்க.
என்ன கையில்? அம்மா எங்க இருக்காங்க?
அதான்
அங்கே இருக்காங்க.
போ, அங்கே போ, அவங்கக்கிட்ட அங்கே வரைக்கும் போ.
அங்கதான் பாம்பு இருக்குது.
இப்படி போய் அப்படி போகலாம்.
பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் ரைட்டு.
வாங்க போகலாம்.